AstroVed Tamil YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அங்கே தான் அவர் வக்கரமாகிறார். ஏற்கனவே எங்களுக்கு அஷ்டம சனி, இதில் வக்கரம் வேறு ஆகி அவர் என்னெல்லாம் செய்வாரோ அப்படின்லாம் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஒரு கிரகம் வக்கரமானாலே நல்ல பலன்களும் தீய பலன்களும் கண்டிப்பாக உண்டு. அப்படி பார்க்கிற போது உங்களுக்கு இப்போ சனி பகவான் எப்போ வக்கரமாகிறாருன்னா, இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 136 நாட்கள் அவர் வக்கரமாகிறார். இந்த வக்கரமான காலகட்டங்களில் அவர் என்னெல்லாம் உங்களுக்கு செய்ய காத்துட்ருக்கார் அப்படிங்கிறத தான் பொது பலன்களை சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வக்கரமாகிறார். இங்கே அவர் சதயம் பூரட்டாதி இந்த 2 நட்சத்திரன் வழியாக இந்த 136 நாட்களை கடக்கிறார். சதயம் அப்படின்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு இருக்கார். பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு குரு 11ஆம் இடத்துல இருக்கார். இதை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வக்கர காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது சனி பகவான் ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். லைஃப்பில் நம்ம எல்லோருக்குமே தேவை பணம். அந்த பணத்தை கொடுப்பதற்கு அவருக்கு இந்த வக்கரமான காலத்தில் தயக்கம் ஒன்றும் இல்லை. ஆக ஏதோ ஒரு ரூபத்தில் லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ முதல்ல வரும். இந்த வர்றதை தக்க வைக்கிறதா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த காலங்களில் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் நான் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்ருக்கேன், எனக்கு கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதை தக்க வைக்கிறதுல தான் உங்களுடைய திறமைகள் இருக்குது. இந்த காலங்களில் வக்கரமான இந்த 136 நாட்களில் ரொம்ப நாளாக எனக்கு முன்னோருடைய சொத்து எதுவும் வராமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவர் இந்த வக்கரமான காலத்தில் உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு கிடைக்கும். எங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் உங்களுக்கு அப்படியே ஆன்சல் ப்ராப்பர்ட்டி இல்லை, கணவன் மூலமாக மனைவியின் மூலமாக பொருள் வரவு இல்லைன்னா கூட உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தன வரவு உங்களுக்கு உண்டு.
அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வராமல் இருக்குது, அல்லது பிஎஃப் பணங்கள் எதுவும் வரல, அல்லது அரியர்ஸ் பணங்கள் எதுவும் வராமல் இருக்குது, இன்சூரன்ஸ் பணம் வராமல் இருக்குது, டிவிடெண்ட் வராமல் இருக்குது. இந்த வராமல் இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இதெல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலங்களில் கண்டிப்பாக உண்டு. இதெல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய நமக்கு மிகப்பெரிய நன்மைன்னு தான் சொல்லணும். இந்த காலங்களில் அவர் உங்களுடைய 5ஆம் இடத்தையும் பார்க்குறார். 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி பகவான் மட்டும் இல்லை, கோச்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். அந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். நான் அறிமுகத்தில் சொன்னேன். அப்படி இந்த 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய அந்த குருவும் சனியினுடைய பார்வை உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு படும்போது, ரொம்ப நாளாக உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் எதுவும் நடக்காமல் இருந்தால் சுபகாரியங்கள் நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். சுபகாரியங்கள் மட்டுமல்ல, நீங்களும் ஏதோ ஒரு சுப காரியத்தில் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கும், உங்களுக்கு டூர் இருக்கும், அடிக்கடி நீங்கள் கெஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இருக்குது. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கும். எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு அவர் செய்வார். அது மட்டுமல்ல, எந்த சனி இது வரைக்கும் உங்கள் வீட்டில் சுபகாரியத்தை நடத்தி கொடுக்காம இருந்தாரோ அந்த சனி பகவான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அதற்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது இல்லாமல் நீங்கள் குழந்தைக்காக ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க, இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் இந்த வக்ரகதியில் சனி பகவான் கண்டிப்பாக செய்வார். இந்த காலங்களில் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இந்த வக்ரமான காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அதனால தான் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய முறையில் தான் இருக்குன்னு சொன்னேன். இந்த காலத்தில் நம்முடைய பணம், பொருள் திருடு போனது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வக்கரமான காலத்தில் ரொம்ப நாளாக உங்களுக்கு கடன் தொல்லை இருந்தது, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ஏதோ கடன் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சனி பகவான் உருவாக்குவார், அல்லது அது சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகளை உருவாக்கி கொடுப்பார். கடன் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது, நோயினால் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்க, அல்லது தீர்க்க முடியாத வியாதியிலிருந்து அவஸ்தையில் இருக்கீங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள்லாம் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த சனி பகவானோட வக்கரமான காலத்தில் இருக்குது. அதோட இந்த காலகட்டங்களில் மெயினாக உங்களுடைய ஜாப், யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க, சர்வீஸில் இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனம்.
நீங்கள் பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியேற்றப்பட வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாமே அவருடைய வக்ரகதியில் இருக்குது. ஆக இந்த காலங்களில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டா பிரச்சனை இல்லை, அல்லது விஆர்எஸில் வர வேண்டிய காலங்கள் இருக்குது. ஒரு லாங் லீவு போடுவதற்கான வாய்ப்பும் இந்த வக்கரமான காலங்களில் இருக்குது. ஆக யாரெல்லாம் ஜாபில் இருக்கீங்களோ, சர்வீஸில் இருக்கீங்களோ, உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கெரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கிடைச்ச வேலையை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புதுசாக வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு நான் பேப்பர் போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வேண்டாம். இருக்கிற வேலையை பொறுமையாக பாருங்கள். 136 நாட்களை வேலையை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த காலங்களில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்கள் கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக குறைவு. அவர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுவார். உங்களுடைய கொலீக்ஸ் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் அவர்கள் விஷயத்துலேயும் கவனம். இந்த காலத்தில் உங்களுக்கு கடன் நோய் குறையும், வேலையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல வேலையாட்கள் உங்களை கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அல்லது உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் வேலைக்காரங்களோட உறவுகளை சுமூகமாக வச்சுங்க அல்லது மெயின்டைன் பண்ணுங்கள். இதுவும் இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா ரிசல்ட் வந்தால் சுமாரான பலன்கள் தான் இருக்குது. அதனால் பொறுமை நிதானமாக இருங்க. எதிரிகளை நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால் எதிரிகள் விஷயத்தில் மிக கவனமாக இருங்க. மெயினாக இந்த வக்கரமான காலத்தில் கடகராசியில் பிறந்த நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கூடும். நீங்கள் ஏதாவது ஸ்பெக்குலேஷன், எனி ஸ்பெக்குலேஷன், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு புகழ் இருக்குது, அந்தஸ்து கிடைக்கும், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் உண்டு. இதெல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேலே இந்த வக்கரமான காலங்களில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே சனி பகவான் பூர்த்தி பண்ணி கொடுப்பார். அவருடைய பார்வையுமே கடகராசிக்கு உங்களுக்கு அந்தஸ்தை கொடுப்பார். இங்கே அஷ்டம சனி இருக்குது, நமக்கு கெடுதல் பண்ணுவார்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவரே வக்கரகதியில் ஆகி உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலங்களில் இருக்குது. அவருடைய அனுகூலத்தை கூட்டுறதுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பிரதானமாக கும்பிடுங்க. இந்த வக்கரமான காலங்கள் முழுவதுமே நீங்கள் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக பைரவருடைய வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலை வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.